ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம காலிஃப்ளவர் சில்லி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். காலிஃப்ளவர் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அந்த காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெருசாகவும் கட் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். ஏன்னா நம்ம இதை வேக வச்சு தான் பண்ண போகிறோம். அதனால் உங்கள் இஷ்டப்படி நீங்கள் எப்படினாலும் கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம வேக வைக்கணும். ஏன்னா இதில் ஃபுல்லாக புழுவாக இருக்கும். அதனால் வேக வை வேக வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பார்த்திங்களா, இந்த அளவு நீங்கள் கட் பண்ணால் தான், ஆனால் இந்த அளவு கட் பண்ணிங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கப் தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதை வேக வச்சுக்கலாம். இதை அடுப்பு பற்ற வச்சு காலிஃப்ளவர் வச்சுருக்கீங்களா, அதை இதில் வச்சுட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு இதை அப்படியே அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அந்த பவுலில் வச்சுக்கலாம். இப்போ தான் அதில் உள்ள புழுவெல்லாம் சாகும். பார்த்திங்களா எவ்வளோ அழகாக சூப்பராக வெந்திருக்குன்னு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, மைதா மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. சிக்ஸ்டி ஃபைவ் பொடியில் சில பொடியில் உப்பு இருக்கும், அதனால் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் காலிஃப்ளவர் வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டால் உப்பு போட்டு தான் வேக வைப்பீங்க. அதனால் நீங்கள் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு. அந்த மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு அதெல்லாம் இருக்கிறனால இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வந்துடும். இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வச்சு ஒரு கால் மணி நேரம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு திரும்பவும் எடுத்துகிட்டு இப்போது நல்லா மசாலா வந்து அதில் பிடிச்சிருக்கும். இப்போது நம்ம அதை பொரிக்க அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையவே ஊற்றுங்க, அப்போ தான் பொரிச்சு எடுக்க நல்லாயிருக்கும். இப்போ காலிஃப்ளவரை அதில் ஆட் பண்ணிக்கலாம். பெருசாகவே போட்டாலும் நல்லா வெந்துடும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வேக வச்சு தான் எடுத்திருப்பீங்க. இது மசாலா வேகிறக்காண்டி இதில் போடுறோம்.
இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா எல்லாம் ஒட்டிக்கிடும். இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டால் தனித்தனியாக அழகாக கடையில் உள்ளது மாதிரியே அழகாக தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும்.
Pikachu.
இப்போ இது கொஞ்சம் இந்த மசாலா கொஞ்சம் குக் ஆகட்டும். இப்படி கிண்டி கிண்டி விடுங்க. லைட்டாக திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வேகும். இப்போது இதோட கலர் மாறும். சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? முன்னாடி இருந்ததுக்கு இப்போ சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியுது. இந்த மாதிரி ஒரு பதம் வரும்போது நம்ம எடுக்கணும். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் விட்டோம்னாலும் ரொம்ப கருகி போயிடும். இந்த அளவு கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடணும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு. சூப்பராக இருக்கலாம். கடையில் உள்ளது மாதிரியே இருக்கும். நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கடையில் உள்ளது மாதிரியே இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு. மசாலாவும் நல்லா குக் ஆயிடுச்சு. உள்ளேயும் அழகாக சூப்பராக வெந்துருச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப காரம்லாம் இருக்காது இதில். ஏன்னா மிளகாத்தூள்லாம் சேர்க்கல. சின்ன பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிப்பியை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.